இன்றைக்கி வந்து கேரளா வயநாடு பார்க்குறோம். குருவாயூரப்பன் ஆகட்டும், அனந்த பத்மநாப சுவாமி ஆகட்டும், ஐயப்ப சுவாமி ஆகட்டும், சோட்டாங்கரை பகவதி அம்மன், பெரிய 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 ராஜாங்க சாமியெல்லாம் இருக்கிற பூமி கேரளா. அத்தனை சாமிங்களையும் தாண்டி தான் இவ்வளோ பெரிய ஒரு துயரமான சம்பவம் நடந்திருக்குது. அதனால் சாமிங்களே இல்லைன்னு சொல்லி நாம் சொல்லிட முடியுமா? எவ்வளோ பெரிய துயரமான சம்பவம் இது மாதிரி வந்து சுனாமி கூட இவ்வளோ பெருசாக வந்துச்சான்னு எனக்கு தெரியல. ஆனால் வந்து அம்மா அப்பா செத்துட்டாங்க, குழந்தைங்க உயிரோடு இருக்கிறாங்க. குழந்தைங்க செத்துட்டாங்க, அம்மா அப்பா உயிரோடு இருக்கிறாங்க. இப்போ பயங்கர கஷ்டங்க. அந்த மாதிரி கஷ்டம்லாம் நல்ல வேளை நம்ம தமிழ்நாட்டில் பெருசாக வரல அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இப்போல்லாம் கொத்து கொத்தாக சாவுறாங்க. கலியுகம் வந்து ஆரம்பித்து வந்து நாலாயிரத்தி சில்லற வருஷம்தான் ஆகுதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் வந்து இன்னும் ரொம்ப வருஷம் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இப்படி வந்து பயங்கரமாக பயங்கரமாக அழியுது, பயங்கரமாக அழியுது. மக்கள் வந்து கொடூரமாக பாதிக்கப்படுறாங்க. அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு அவங்களுக்கெல்லாம் நல்லா வாழ்ந்தவங்க தானே, அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு வழி இல்லை, எங்கே போகிறதுன்னு தெரில, என்ன பண்ணுறதுன்னு தெரில, எவ்வளோ கஷ்டம் நினச்சி பாருங்கள். நம்மளாம் ஒவ்வொரு நாளுமே நல்லா இருக்கிறோம், ரைட்டு, இன்றைக்கி வந்து நல்லா தூங்குற போகிறோம் அப்படின்னு நினச்சி சந்தோஷப்பட்டுக்கணும். ஏன்னா இவ்வளோ பெரிய ஒரு துயரமான சம்பவம். நைட்டு தூங்கும்போது காலையிலலாம் நம்ம அப்படியே இருக்க மாட்டோம், நம்ம ஊரே இருக்காதுன்னு தெரிஞ்சால் எப்படி இருக்கும்? இருக்கிற ஜென்ம பூமி அப்படிங்கிறது ரொம்ப பெருசு. எல்லாருக்கும் சொந்த பூமிங்கிறது ரொம்ப பெருசு. அவ்வளோ அழகான அந்த ஊர் அப்படியே அடித்து தரமட்டம் ஆக்கிட்டு போயிருச்சு அந்த வெள்ளம். இதில் யாருங்க குற்றம் சொல்ல முடியும்? ஒருத்தர் வந்து அழகாக ஒரு கவிதை எழுதியிருந்தார். மழையை குற்றம் சொல்லாதீர்கள், தன்னுடைய இருப்பிடத்தை தேடி தான் அது அலைந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. உண்மை அதுதான். அதோட இருப்பிடம் எல்லாமே மனிதர்கள் ஆக்கிரமிச்சிட்டா அதை இருப்பிடத்தை தேடிட்டு கண்டபடி சுற்றுது. அதுதான் உண்மை.